இரண்டு விதமா பிரிச்சுக்கலாங்க நடவடிக்கை அண்ணன் சீமான் அவர்களை பொறுத்தவரை அந்த வீட்டுல ஒட்டினது அல்ல ஒரு ஒரு புகார் வந்திருக்கு காவல்துறை விசாரிக்கணும் புகார் வந்திருக்கு சீமான் அவர்கள் ஒத்துழைக்கணும் அது எந்த மாற்று கருத்து இல்லைங்கன்னா புகார் வந்திருக்கு விசாரித்த பிறகு சார்ஜ் ஷீட் போடணும் அதெல்லாம் காவல்துறைக்கு முழு அதிகாரம் இருக்கு ஆனா நான் ஒரு சம்மனை ஒட்டினேன் சம்மனை யாரோ ஒருத்தர் கிழிச்சாங்க அதனால அவரை நான் தூக்கிட்டு போனேன் அவரை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அவங்க என்ன போலீஸ் எனக்கு அது ஏதோ ஒரு இடத்துல தமிழகத்தினுடைய காவல்துறை தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகின்றார்களோ என்கின்ற ஐயம் எனக்கு ஏற்பட்டுச்சு எக்ஸ்பிளைன் பண்றேன் சொல்றாங்க சம்மன்ங்கிறது என்ன அப்படின்னா ஒரு காவல்துறை அதிகாரியோ ஒரு கோர்ட்டோ யாராவது நான் விசாரிக்கணும் அவங்கள்ட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு நான் கேதர் பண்ணும் அப்படின்னா சம்மன் பண்ணி வர சொல்லுவாங்க நீங்கள் நானும் தொடர்ச்சியாக அந்த சம்மனுக்கு போகல முதல் சம்மன் கொடுப்பாங்க போகல ரெண்டாவது போகலாம் அது கோர்ட் மூலமாக வாரண்டா மாறும் அது பிடி வாரண்டாக மாறும் அனுப்பலாம் இமெயில் அனுப்பலாம் வாட்ஸ்அப்ல அனுப்பலாம் சீமானவர்களை போன்ற அரசியல் தலைவர்கள் எங்க இருந்தாலும் அந்த லோக்கல் கான்ஸ்டபிள் மூலமா மேடைக்கு வந்து சர்வ் பண்ணலாம் அவர் கிருஷ்ணகிரி தருமபுரி பக்கத்துல இருக்காருன்னா அங்க போய் சர்வ் பண்ணலாம் வீட்டு வாசல்ல சர்வ் பண்றது எனக்கு புரியலீங்கன்னா வீட்டுக்குள்ள போய் சீமான் அவர்கள் மனைவி கையில அந்த சம்மனை கொடுக்கலாம் அதுதான் முறை வீட்டுக்குள்ள யார் இருக்காங்க அவங்க கையில சம்மனை கொடுத்து கையெழுத்து வாங்கி போட்டோ எடுத்துட்டு போவாங்க நான் சம்மன் கொடுத்துட்டேன் நான் சம்மன் கொடுத்த பிறகு தப்பிச்சுட்டு போறாங்க அப்படின்னா அது வாரண்டா மாறும் இதுல எனக்கு ஆச்சரியம் என்னன்னா கேட்ல ஒட்டுறது கேட்ல யார்ட்ட ஒட்டுவாங்க தான் கேட்ல ஒட்டுவாங்க அதாவது தேடப்படக்கூடிய குற்றவாளி கேட்ல ஒட்டுவாங்க நான் பாத்திருக்கேன் கோர்ட்டு வந்து ஒருத்தர் குற்றவாளின்னு சொல்லி எஸ்கேப் ஆயிட்டாங்க அவங்கள வீட்டு வாசல் ஒட்டுவாங்க பி ஒன் சொல்லுவாங்க ப்ரொக்ளைம்டு அஃபெண்டர் ஒரு சீமான் வீட்டு வாசல்ல ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்பது என்னுடைய கருத்து சரி ஒட்டியாச்சு அதை கிழிச்சிட்டாங்க எப்ப ஆக்ட் பண்ணனும்னா அடுத்த நாள் சீமான் அவர்கள் பதினோரு மணிக்கு வரல அப்படின்னா தான் காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் ஏன்னா நான் வீட்டுக்கு வந்தேன் நான் சம்மன் ஒட்டிட்டேன் கால பதினோரு மணிக்கு வரணும்னு நான் சொல்லியிருக்கேன் நீ சம்மனை கிழிச்சே என்னமோ பண்ணிட்டு அப்ப கிழிச்ச அளவுக்கு தெரியும் பதினோரு மணின்னு அப்ப நீ சீமான் அவர்கள்ட்டயோ அவங்க துணைவியாருக்கோ அவங்க நண்பர்களுக்கோ சொல்லி அடுத்த நாள் பதினோரு மணிக்கு வரல அப்படின்னா நடவடிக்கை அப்புறம் அவங்க இன்ஃபர்மேஷனை பார்த்து தானே கிழிச்சிருப்பாங்க அதனால எனக்கு காவல்துறை நடந்து கொண்ட விதம் பத்திரிகையாளர்கள்ட்ட காவல்துறை நடந்து கொண்ட விதம் ஏன்னா யாரோ ஒருத்தர் அந்த பாதுகாவலர் ஒரு கண் எடுக்கிறாரு நானும் பார்த்தேன் எக்ஸ் சர்வீஸ் கன் கண் எடுக்கிறாங்க அந்த பத்திரிகை அன்பர்கள் நீங்களும் படம் பிடிக்க போறீங்க அங்கெல்லாம் தேவையில்லாத பல விஷயங்கள் அதனால் தமிழகத்தினுடைய டிஜிபி முதலமைச்சர் அவர்கள் சீமான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணுமா ஆதாரப்பூர்வமா அதை எடுத்துக்கங்க ஏன்னா அவரும் தனி மனிதன் தான் விசாரணை பண்ணணுமா அவருக்கு எந்த எக்ஸம்ஷன் கிடையாது அவரு விசாரணைக்கு போகணும் எல்லாம் ஓகே நடந்து கொண்ட விதம் எனக்கு ஏற்புடையதா இல்லைங்கன்னா சாமானிய மனிதனுக்கும் இது நடந்தால் என்ன ஆகுங்கிறதா நான் பார்த்தேன்